கொடைக்கானல் பூம்பாறை கூக்கால் மன்னவனூர் பகுதியில் ஏற்பட்ட காட்டுத் தீயை அணைக்க தீயணைப்பு துறையினர் தொடர் முயற்சி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் பூம்பாறை, கூக்கால், மன்னவனூர் ஆகிய பகுதிகளில் ஏற்பட்ட காட்டுத் தீயை தீயணைப்புத்துறை மற்றும் வனத்துறையினர் கட்டுக்குள் கொண்டுவர முயற்சி செய்து வருகின்றனர். இச்சூழ்நிலையில் தீயணைப்புத்துறை இயக்குநர் அப்பாஸ்குமார் ஐ பி எஸ் மற்றும் மேற்கு மண்டல இணை இயக்குநர் சரவணகுமார், திண்டுக்கல் மாவட்ட அலுவலர் கணேசன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு தீயை அணைக்கும் பணிகளை துரிதப்படுத்தினர். தீயணைப்புத்துறை பணியாளர்களிடம் உரையாடி அவர்களது குறைகளை கேட்டறிந்து தீயணைப்பிற்கு தேவையான வசதிகளை செய்து தீயணைப்பு பணியினை தீவிரப்படுத்தினார் மற்றும் தீயணைப்பு வாகனங்களையும் ஏற்பாடு செய்து கொடுத்தார். தேனி, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்களிலிருந்து தீயணைப்பு வீரர்கள் மற்றும் ஊர்திகள் அதிகப்படுத்தி தீயினை அணைக்க முயற்சி செய்து வருகின்றனர்.